இவங்க பேர் புகழின் உச்சத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி நெகட்டிவாக வந்தால் தப்பாயிடுமேனு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது ஆளை தீர்த்துடலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ மறுபடியும் ஒரு கூலிப்படையை செட் பண்ணுறாங்க. இவரை தீர்த்து கட்டுவதற்காக பேசப்பட்ட தொகை 2500 ரூபாய். 500 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு பவுன் ஒத்த ரூபா. அப்போ 500 ரூபாய்க்கு வந்து அட்வான்ஸ் 2000 ரூபா. அப்போ எவ்வளோ பெரிய பணம் பேசப்படுச்சு பாருங்க ஒரு கொலைக்கு. ஒரு ஆளை கொலை பண்ணுறதுக்கு, அதாவது ஆபாச அர்ச்சனை எழுதிக்கிட்டு தன்னை ஒரு பத்திரிகையாளர்னு பொய் சொல்லிக்கிட்டு மஞ்சள் பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்த ஆளை காலி பண்ணுறதுக்கு பேசப்பட்ட தொகை 2500 ரூபா.
அப்படின்னா 2500 பவுன் நகை வாங்கிடலாம். ஒரு பவுன் 2 பவுன் 2500 பவுன்.
வாங்கிடலாம். இன்னைக்கு ஒரு பவுனோட விலை 1 லட்சத்தை தாண்டிடுச்சுன்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய் அன்னைக்கு அது மதிப்பு பாருங்க, புரியுதுங்களா? அதை கொடுக்குறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாருன்னா இவர் மறுபடியும் அந்த நற்குணம் வீட்டுக்கு போகிறாரு. நீ ஏன் வந்தேன்னா, இல்லை இல்லை அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும், நீங்கள் என்ன இவ்வளோ டிலே பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு, சரி எல்லாம் ரெடி பண்ணி வை, நம்ம கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு ரிட்டன் வர வழியில் மறுபடியும் ஒரு குரூப் அவர் சுற்று போடுது. இந்த வாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ ஒரு வாட்டி தான் குத்திருக்காங்க, இந்த வாட்டி 4-5 வாட்டி குத்தி வயிற்றுலலாம் குத்திடுறாங்க. அவர் வந்து தன்னை முடிவு ஓடிடுறாங்க. இப்போ கோபால் ஓடலை. முதல் முயற்சியில் அந்த கை ரிக்ஷாக்காரன் ஓடி போய் வக்கீலை கூப்பிட்டு வந்தான். இப்போ ஐயா நான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறேன் வாங்கன்னு கூப்பிட்றான். இவர் சொல்கிறார், இல்லை இல்லைப்பா ஆஸ்பத்திரிலாம் வேணாம், நான் என்னை நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடு, நான் செத்து போயிடுவேன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு, இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் அவனுங்களை யாரையும் நான் விட மாட்டேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே கூட்டு போக சொல்கிறாரு. ரத்தம் இதுவாக ஒருத்தர் வந்து ஸ்டேஷன் வாசலில் வந்து ஐயா வாங்க வாங்க ஓடி வாங்கன்னா, ஸ்டேஷனில் கிருஷ்ணன் நாயர்னு சொல்லிட்டு, கிருஷ்ணன் நம்பியாரும் நாயரும் அவர் தான் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அவரை வந்து அவர் ஓடி வர்றார். ஓடி வந்தோன்னே ரத்தத்தை பார்த்தோன்னே அவர் பதறி போய் உடனே டக்குன்னு வந்து எழுதுறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னாரு. இந்த மாதிரி எனக்கு வந்து வாங்க ஹாஸ்பிட்டல், இல்லை இல்லை என் வாக்குமூலத்தை கொடுத்துட்றேன், ஒரு வேளை எனக்கு எது வேணா நடந்துடலாம், என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் இவங்க தான் சொல்லிட்டு இந்த 3 பேர் பேரையும் சொல்கிறாரு. ப்ளஸ் ஒரு 4-5 பேரை சேர்த்து ஒரு 6-7 பேர் பேரை சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அவரும் அதெல்லாம் நோட் பண்ணிக்கிறாரு. அன்னைக்கு இது எப்போ நடக்குதுன்னா 8ஆம் தேதி 11ஆம் மாதம் நவம்பர், முதல் வந்து அக்டோபர் நடந்துச்சு, 19ஆம் தேதி நடந்துச்சு, இது 8ஆம் தேதி நடக்குது 44.
1944.
உடனே அவர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கிறார். சேர்த்து மறுநாள் இறந்து போயிடுறார் Lakshmi Kaanthan. 9ஆம் தேதி இறந்து போயிடுறார். இப்போ போலீஸ்காருக்கு வந்து என்னன்னா, அந்த இன்ஸ்பெக்டருக்கு முதல் கொலை முயற்சி வழக்கு கொலை வழக்காயிருச்சு.
அப்ப அடிச்சே கொண்டிருக்காங்க.
குத்தி,
வெறும் குத்துல இந்த கூலி படத்துல.
கத்தி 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 குத்தி, கத்தியில தான் கண்ணா பண்ணா முதல்ல கத்தி குத்து தான், முதல்ல கழுத்தில் கத்தியில் குத்திடுறாங்க.
ஓ கத்தி, ஓகே.
இந்த முறை வந்து வயிற்றுல கீத்துல குத்திடுறாங்க. அது வந்து அவருடைய எல்லா ஆர்கனும் காலியாகி ஒரே நாளில் அவர் இறந்து போயிடுறாரு. இப்போ போலீஸ் வந்து இந்த கேஸை கொலை முயற்சி வழக்காக இருந்தது கொலை வழக்காக மாற்றுறாங்க.